யூடியூப் நண்பர்களே பாருங்கள், புது வீடியோ, காது குத்து ஃபங்க்ஷன், பந்தல், லைட்டு எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். 12 வோல்ட்டு 5 வோல்ட்டு இருக்குது. இல்லை அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல் செட்டப் இதுதான். ஃபுல் செட்டப்பு தான் பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறேன். என் பக்கத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பால் பண்ணை, ஆவின் பால் பண்ணை இருக்குது. எஸ்பி ஆஃபீஸு பக்கத்தில் இருக்குது. எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. மெயின் பிளேஸ் எல்லாம் எப்படி எரியுது பார்த்தீங்களா? மேலே லைட்லாம் கலர் மாறி மாறி போகிறதெல்லாம் 5 வோல்ட் லைட்டு, டேரெக்டாக எரியதெல்லாம் 12 வோல்ட் லைட்டு, டேரக்ட் பிக்சல் அது. அந்த பக்கம் ஃபோக்கஸ் கட்டியிருக்கனால அந்த மாதிரி இருக்குது. வெளிச்சம் வெளிச்சம் ஓவராக இருக்குது. நான் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி இப்போ தான் வளர்ந்து கொஞ்சம் வரேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். திருவண்ணாமலை சுற்றி இருக்கிறவங்க எதனா ஃபங்க்ஷன்னா என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வந்து நல்லா லைட்டு உங்களுக்கு தேவையானது எல்லாம் நான் பண்ணித்தரேன். ஃபங்க்ஷன், புது வீடு, காது குத்து, கல்யாணம், எல்லாத்துக்கும் லைட்டு நல்லா ரெடி பண்ணி கொடுக்குறேன். பந்தல் இப்போதைக்கு நான் வாடகைக்கு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். வாடகைக்கு அடுத்து பந்தலும் நான் எடுத்துடுறேன். வேணா சொல்லுங்கள், ரெடி பண்ணி கொடுக்குறேன். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் எதனா ஒன்று கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் எதனா ஒன்று இன்னும் மேலும் மேலும் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். பார்த்துட்டு சொல்லுங்கள்.
நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய பேர் வந்து PALANICHAMY. நான் ஒரே ஆள் தான் பண்ணிகிட்டு இருக்கேன் வேலை. கூட ஆள் சேர்க்கணும். பெரிய கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆடியோ சர்வீஸ் வளர்ந்துட்டேன்னா கூட கொஞ்சம் ஆளை வச்சுக்கலான்னு ஒரு ஐடியா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.